சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. தின்பீல் நகரில் பொலிகை ஜெயாவின் இரு நூல்கள் வெளியீடு. சுவிஸ் பேர்ன் கண்டோனில் உள்ள பீல் நகரில் வரும் இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு எழுத்தாளர் பொலிகை ஜெயாவின் இரண்டு புதிய நூல்கள் வெளியிடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் காற்றில் கரையும் செல்வானம் என்ற கவிதை தொகுப்பும் மறுவா நெறி பழமொழிகள் என்ற பழமொழி தொகுப்பும் வாசகர்கள் முன் அறிமுகமாக உள்ளன. ஏற்கனவே Polikai Jeya எங்கே போகிறதும் தேசம் என்ற கவிதை நூலையும் பறிகொடுத்த பின்னும் வாழ துடிப்பவர் என்ற சிறுகதை நூலையும் வெளியிட்டுள்ளார். மேலும் இவரது மூன்று நூல்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டில் வெளிவர உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. பல்வேறு துறைகளில் தனது பங்களிப்பால் பெயர் பெற்ற Polikai Jeya எழுத்தாளர் மட்டுமன்றி மேடை பேச்சாளர், பாடலாசிரியர் மற்றும் இலக்கிய விமர்சகராகவும் அறியப்படுகிறார். சுவிஸை தலைமையிடமாக கொண்டு பிரான்ஸ், ஜெர்மனி உள்ளிட்ட நாடுகளில் நடைபெற்ற உலகத் தமிழ் மாநாடுகளில் கலந்து கொண்டு உரையாற்றிய அனுபவமும் இவருக்கு உண்டு. அத்துடன் பல்வேறு வானொலிகளில் சங்க இலக்கிய பாடல்களை தொகுத்து வழங்கி வரும் இவர் வீரகேசரி, தினமுரசு, புதுயுகம் போன்ற பத்திரிகைகளுக்கும் பல இலக்கிய இதழ்களுக்கும் தொடர்ந்து தமது கலைப்படைப்புகளை வழங்கி வருகிறார். இவரது இரு புதிய நூல்களின் வெளியீட்டை முன்னிட்டு சுவிஸ் தமிழ் சமூகத்தினர் அனைவருக்கும் அன்பான அழைப்பும் விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.